ஹட்டன் நகரில் இருந்து கழிவுகள் அகற்றப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை ஹட்டன் நகரில் உள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களும் காலை பத்து முப்பது வரை மூடப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
ஹட்டன் நகரில் காணப்படும் கழிவுகள் அகற்றப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹட்டன் நகரில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் கடைகள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டன. ஆர்ப்பாட்டம் காரணமாக ஹட்டன் நகருக்குள் பிரவேசிக்கும் பிரதான வீதியூடான போக்குவரத்து சுமார் இரண்டரை மணி நேரம் தடைப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
ஆனா இப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னே திட்டம் போட்டு தான் அதை ஒதுக்கி இருந்துச்சு. இப்ப அதுல வந்து வீடுகளும் கடைகளும் வந்ததுக்கு காரணமே வந்து முன்னால் இருந்த நகரசபை இல்ல உள்ள தலைவர்மாரும் பொறுப்பாளர்களும் அதுக்கு முக்கியம்.
நகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மலையகத்துல மலைகள் கூடுதோ இல்லையோ குப்பைகள் தான் கூடிக்கிட்டு வருது. ரெண்டு மூணு நாட்கள் தொடர்ந்து வெயில் அடிக்கும், துர்நாற்றம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸ்கூல் பாடசாலை மாணவ மாணவிகளும் சரி, இங்க பெற்றோர்கள் விட்டு போற வரவங்களும் சரி, நோயாளிகளும் சரி, நடமாற சில பொதுவான இடங்களே பெரிய ஒரு மழை பொழுக்கும் துர்நாற்றம் ரொம்ப கூட இருக்கு.
ஹட்டன் நகர் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவு பத்தன, லிந்துலை, நானுஓயா, தலவாக்கலை உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டப்படுகின்றன. எனினும் குறித்த பகுதிகளில் குப்பை கொட்டுவதற்கு பிரதேச மக்களினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனையடுத்து குறித்த பகுதி மக்கள் குப்பை தொட்டிகளில் குப்பைகளை வீசி வந்தனர். ஹட்டன் டிக்கோயா நகரத்தின் பல பகுதிகள் குப்பை மேடுகளாக காணப்பட்ட நிலையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது சம்பவ இடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆறுமுகன் தொண்டமானும் சென்றிருந்தார்.
நுவரெலியா பிரதேசமான பத்தனையில ஒரு இடத்துல ஏற்கனவே குப்பை கொட்டுறாங்க, கொட்டி கம்போஸ் பண்றாங்க. இப்போதைக்கு அதே இடத்துக்கு இதை கொண்டு போறது. நவீன திசாநாயக்கெல்லாம் வந்த பிறகு அவங்களுக்கு இடமெல்லாம் வாங்கி தந்தா அதுக்கப்புறமா அதை யோசிப்போம்.
இதேவேளை அட்டன் டிக்கோயா நகர சபையின் செயலாளரும் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தார். நுவரெலியா பிரதேச சபைக்குட்பட்ட குப்பைகள் மீள் சுழற்சிக்குட்படுத்தப்படும் இடத்தில் குப்பைகள் கொட்டுவதற்கு ஏற்பாடு செய்து தருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்துள்ளார். தற்போது அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் குப்பைகள் மீள் சுழற்சிக்குட்படுத்தும் திட்டத்திற்கு உதவி செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினரால் வழங்கப்பட்ட உறுதிமொழிக்கு அமைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றதுடன் ஹட்டன் நகரிலுள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களும் பின்னர் திறக்கப்பட்டன. ஹட்டன் வர்த்தக சங்கத்தினரால் இந்த ஹர்த்தால் மற்றும் ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.